இப்போ இங்க பொருத்தமான விட வந்து இரண்டாக காணப்படுது. ஒன்று அட்வென்ச்சரஸ் இல்லை மிஸ்டீரியஸ் பார்க்கும்போது அங்க பிரேவும் பார்க்கலாம். தைரியமான கதையான இருக்கும்போது வந்து என்னத்தோட சொன்னா பிரேவுங்கிறது வந்து பொதுவாக ஒரு ஆளோட சம்மந்தப்பட்ட ஒரு ஆளோட தன்மையை குறிக்கிறதுக்கு பயன்படுத்துறது. மிஸ்டீரியஸ்ன்னு சொல்றது வந்து தான் பொதுவாக படங்களுக்கும் கதைகளுக்கும் மிஸ்டீரியஸ்ங்கிற ஒரு அட்ஜெக்டிவை யூஸ் பண்ணுவோம். அட்வென்ச்சரஸும் வந்து பொதுவாக ஒரு செயல்களை, துணிச்சல் மிக்க செயல்களை தான் நம்ம அட்வென்ச்சரஸ்க்கு பயன்படுத்துவோம். அப்போ பொருத்தமான விட நம்ம இவிடத்தை என்ன தடுப்போம்னு சொன்னா டிங்கிற மிஸ்டீரியஸ் தான் சரியான விடையாக இருக்கும். ஏன் அது வந்து ஒரு கதையை தானே டிஸ்கிரைப் பண்ணுது, ஒரு கதையை பற்றி சொல்லதால நாம சரியான விட வந்து இங்க நம்ம மிஸ்டீரியஸ்ங்கிறது. இப்ப கசுன் கேட்காரு, what is it about, இது என்னத்தை பத்தினதுன்னு கேட்காரு. பவன் சொல்றாரு, it's about a man, ஒரு மனிதனை பத்தினதா. அப்ப அந்த மேன் எப்படி வரான்னு பார்க்கும்போது இங்க அட்வென்ச்சரஸ் மேனுக்கு நம்ம அட்வென்ச்சரஸ் செயலத்தை நம்ம அட்வென்ச்சரஸ் சொல்றோம். Middle man about a middle man, என்ன மிடில் விளங்குது இல்லையே, அப்ப அதால நடு மேனா அப்படி இல்லை. அப்ப பிரேவ் மேனா டார்க் மேனா இருட்டான மனிதனா அப்படி வராது. அப்ப பிரேவ் மேன் தைரியமானவர் தானே. அப்ப இங்க அட்வென்ச்சரஸ்ன்னு சொல்லும் பாரு. அப்ப அங்க மனிதன் வந்து எப்படியா இருப்பான், கடும் தைரியமான ஒரு ஆளா தான் இருப்பான். ஹூ யாரா லொஸ்டின், அவர் வந்து காணத்து போய் தராம். எங்கேயா ஜங்கிள், ஒரு காட்டுக்குள்ள காணத்து போய் தராம். அந்த காடு வந்து எப்படியாப்பட்டதா இருக்க போகுது, மிடில் காடா இன்னும் மிடில் ஜங்கிளா அப்படி வராது. மிடில் ஜங்கிள்னு சொல்ற வந்து காட்டுக்கு நடு, இந்த மிடில் ஆஃப் the ஜங்கிள்னு வந்திருக்கணும். இந்த மிடில் ஆஃப் the ஜங்கிள்னு வந்திருந்தா காட்டுக்கு நடுவுல இருந்து எடுக்கலாம். மிடில் ஜங்கிள்னு ஒன்று இல்லை. அப்ப அட்வென்ச்சரஸ் ஜங்கிள்னா ஜங்கிள் வந்து என்ன துணிச்சல் மிக்க செயல் அப்படியும் ஒன்றும் இல்லை. அப்ப சரியான விட வந்து என்ன எஃப் in dark jungle at the middle ஏஜா இல்ல அட்வென்ச்சரஸ் ஏஜா? அட்வென்ச்சரஸுக்கு ஏஜ் இருக்குமா? இப்போ இதுக்கு வந்து ஏஜுக்கு வந்து மிடில் ஏஜ்னு சொல்லலாம். எத்தனை மிடில் ஏஜ்னா ஒரு 25 30 அந்த மாதிரி. பொதுவாக எடுக்க இயலாது. ஆனால் மிடில் ஏஜ் ஒரு நடுத்தர வயசான ஒரு ஆள் வந்து ஒரு ஜங்கிளுக்கு காணத்து போய் தரான். கசுன் சொல்றாரு, is it என், இங்க விடையை எடுத்து தர்றது பாருங்க, என்னங்கிற ஒரு விடை எடுத்து தருது. என்னக்கு பக்கத்துல வர வந்து ஏஇஐஓயூல ஒரு வேர்ட் வந்து ஸ்டார்ட் ஆகணும். அப்ப நம்மளுக்கு ஒன்னே ஒன்று தான் கிடக்கு. எது இங்க அட்வென்ச்சரஸ்ங்கிறது. அப்ப ஏ தான் இங்க சரியான விடையா இருக்கும். அது வந்து துணிச்சல் மிக்க செயலான்னு கேட்க பவன் சொல்றாரு, ஆஃப் கோர்ஸ், ஓ உண்மையாக, you have to read it, you will love it, நீ வந்து கட்டாயமாக அதை வாசிக்க உனக்கு பிடிக்கும்னு சொல்றாரு. ஓகே, இவ்வளவுதான் இதுக்குரியது. நீங்க இந்த ப்ராக்டிஸ் 2 பார்த்துட்டீங்க. நம்ம டெஸ்ட் 2க்குரியதை நம்ம அடுத்த வீடியோல பார்ப்போம்.